இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் ரெட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் லோகநாதன். இவருக்கு வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் செம்மணஞ்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகளின் வீட்டுக்கு வந்து குழந்தைகளுக்கு கராத்தே கற்றுக் கொடுத்து வந்திருக்கிறார். கடந்த மார்ச் பதிமூணாம் தேதி அன்று கராத்தே கற்றுக் கொடுக்க சென்ற இவர் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. இது பற்றி அவருடைய குடும்பத்தினர் காவல்துறையில் புகார் கொடுத்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் இறுதியாக லோகநாதன் செம்மணஞ்சேரியில் இருப்பது தெரிய வந்தது. இதை வைத்து காவல்துறை முதற்கட்ட விசாரணையை தொடங்கினர். அப்போது தன்னுடைய வீட்டுக்கு கராத்தே கற்றுக் கொடுக்க லோகநாதன் வந்ததாகவும் கற்றுக் கொடுத்துவிட்டு சென்று விட்டதாகவும் அந்த குழந்தைகளுடைய தந்தை தெரிவித்துள்ளார். அதன் பிறகு அவரை பற்றி தனக்கு தெரியாது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய பேச்சில் காவல்துறையினருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை தொடர்ந்து கண்காணித்து விசாரணை நடத்தி வந்தனர். காவல்துறை அங்கிருந்த கிணற்றுக்கு சென்று பார்த்தனர். அப்போது லோகநாதனுடைய பிணம் கிணற்றுக்குள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்த அந்த குழந்தைகளுடைய தாய் லோகநாதன் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக தெரிவித்திருக்கிறார். இந்த பாலியல் தொல்லையை அடுத்து தன்னுடைய வீட்டுக்கு மதுபானம் அருந்த வருமாறு அழைத்ததாகவும் அதனை நம்பி வந்தவரை அவரும் அவருடைய கணவரும் மற்றும் கணவருடைய நண்பர்களும் சேர்ந்து லோகநாதனை அடித்து கழுத்தை நெரித்து பின்னர் கிணற்றில் வீசியிருப்பதும் தெரிய வந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.